இப்போ நம்ம as a citizen நம்ம ஒன்றா சேர்ந்து நம்ம நாட்டிற்கும் நம் சமுதாயத்திற்கும் நமக்கும் எப்படி ஒன்றாக சேர்ந்து வாழ்வது, அதுக்கு தான் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு சொன்னேன் நான். எந்த ஒரு நாடு குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக இருக்கோ அது எல்லாருக்கும் பாதுகாப்பான நாடுன்னு அர்த்தம். ஸோ நாங்கள் துவங்குவது எப்போவுமே குழந்தைங்கள்கிட்ட தான். எந்த தெருக்கள் குழந்தைங்களுக்கு சேஃபாக இருக்கோ, எந்த சமுதாயம் குழந்தைங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கோ, இங்கே பயமே இல்லை அப்படின்னு எப்போ நடக்கிற நடக்க முடியுதோ, பக்கத்து வீட்டில் கூப்பிட்டா வருவாங்க, எதிர் வீட்டில் கூப்பிட்டா துணை இருக்கும், தெருக்கோடியில் ஒரு துணை இருக்கும் நினச்சி எப்போ நம்ம வாழறோமோ அப்போ தான் நம்ம எல்லாருக்குமே பாதுகாப்பு. எப்படி நன்றி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா வருஷம் வருஷம் நான் சொல்றேன், தலை வணங்கி வணங்குகிறோம் உங்க நண்பருக்கு. ஏன்னா உலகம் ஃபுல்லா இந்த ஐம்பதாவது வருஷம் எழுபத்தைந்தாவது வருடம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை தொடர்பு கொண்டு எவ்வளவோ விஷயங்களை பகிர்ந்துக்கிறாங்க. சின்ன சின்ன இருபது வருஷம் முப்பது வருஷம் முன்னாடி சினிமாவுக்கு வாங்கி வச்ச டிக்கெட்லேருந்து என்கிட்ட அனுப்புகிறாங்க, போஸ்டர் அனுப்புகிறாங்க, பேப்பரில் வந்த ஆர்டிகல்ஸ் அனுப்புகிறாங்க. இதை ஷேர் பண்ணிக்கிறோம் மேம் ஐம்பதாவது வருஷத்துக்கு. நிறைய திங்ஸ் அவங்க கலெக்ட் பண்ணி வச்சது நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன் நிறைய. அது மாதிரி இதை எல்லாத்தையும் ஒரு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் எங்கேயோ ஒரு இடத்துல வச்சு அதை பாதுகாத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக அதை பொக்கிஷமாக வச்சு ஒரு நாளைக்கு உங்கள் எல்லாருக்கும் காட்டுவோம். இந்த வாழ்த்துக்களுக்கும் அன்பிற்கும் என்றும் தலைவணங்கி என் குடும்பத்தோர் குடும்பத்தார் சார்பாகவும் என் சார்பாகவும் இந்த ஐம்பதாவது வருடத்தை அவருக்கு இறைவன் அருளால் அவர் நல்லா இருந்து அவருக்காக நாங்கள் நான் ப்ரேயர்ஸ் உங்களோட அன்பு எல்லாத்தையும் மனசில் வச்சு நான் துவங்குகிறேன். அண்மையில் நடந்த சில விஷயங்கள் எங்களை ரொம்ப பாதிச்சுது. இந்த ஸ்ட்ரீட்ஸில் இருக்கிற ஸ்ட்ரீட் டாக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, தெரு நாய்கள் அப்படின்னு. முன்னெல்லாம் நாய்கள் வந்து ஏதோ ஒரு சின்ன ஒரு ரெண்டாவது தெருவுக்கே ஒரு ஃப்ரெண்டாக ஒரு நாய் சுற்றின்னு இருக்கும். எல்லார் வீட்லையும் கொஞ்சம் சாப்பாடு கொடுப்பாங்க, அது கடைக்கு போகும், பிஸ்கெட் சாப்பிடும். அப்படி இருந்த நாய் நாய்கள் அது ஃப்ரெண்ட்லி டாக்ஸ் அந்த தெருவுலேயே வளர. இப்போ வந்து குரூப் குரூப்பாக தெருக்களில் நாய் ஒன்றா சேர்ந்து ஆதரவு இல்லாமல் ஏதோ ஒரு ஆக்ரோஷமாக போக வரவங்களை கடிக்கிறதும், குழந்தைகள் விளையாடுற குழந்தைங்களை போய் கடிச்சு, என் எனக்கு தெரிஞ்சு எங்கள் பீஸ் ஃபார் சில்ட்ரன் இதில் வந்து எனக்கு வந்த கேசஸ் பார்க்கும்போது என் மனசு ரொம்ப ரொம்ப வேதனைப்பட்டுச்சு.
ஒரு ட்ரீட்மெண்ட்டே பண்ண முடியாத ஸ்டேஜ்லலாம் வந்து சொல்கிறாங்க. இப்போ இதுக்கெல்லாம் தெருவில் பசங்க வேற எங்கே விளையாடுவாங்க? பெரிய வீடுகள் இல்லாதவங்க தெருவில் தான் விளையாடுவாங்க. பசங்க எப்பவும் தெருக்களில் தான் விளையாடுறாங்க. இப்போ பெரிய வீட்லேயே, அப்போல்லாம் தெருவில் தான் வந்து விளையாடுவாங்க. ஸோ பசங்களுக்கு தெருக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். முதல் வேண்டுகோள் நாங்கள் வைக்கிறது கவர்மெண்ட், கார்பரேஷன், முனிசிபாலிட்டி எல்லாருக்கும் சேர்ந்து தெருக்கள் பாதுகாப்பாக இருக்கணும். நடக்கிறதுக்கு பாதுகாப்பாக இருக்கணும். ஸ்கூலுக்கு போகிற பசங்க சுத்தமான சுகாதாரமான நடைபாதையில் போகிற மாதிரி இருக்கணும். ஸ்கூல் ஜோன் அப்படின்னு இருக்கிற இடங்கள் எக்ஸ்ட்ரா பாதுகாப்பு இருக்கணும். கார்கள், பைக்குகள் வர்றது, விஜிலன்ஸ், யார் குழந்தைங்களை கவனிக்கிறாங்க பார்க்குறாங்கன்னு தெரியல. ஏன்னா இது மொபைல் காலம். கையில் மொபைல் இல்லாத ஆள் யாருமே கிடையாது. யார் எதை எடுக்கிறாங்க, என்ன ஃபோட்டோ எடுக்கிறாங்க, எப்படி போகிறாங்க, எதை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, எதுவுமே தெரியாத காலமாக இருக்கு. அப்படிப்பட்ட காலத்தில் நாம் ஒற்றுமையாக இருந்தாதான் விஜிலன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ எல்லா அத்தாரிட்டிஸும் சேர்ந்து தெருவுகளில் பாதுகாப்பு அப்படின்றத முக்கியமாக நாங்கள் ஒரு குறிக்கோளாக எடுத்துக்கிறோம். அடுத்தது எனக்கு தெரிஞ்சு நான் பர்சனலாக ஒரு குழந்தையோட இன்வால்வ் ஆகி பாண்டிச்சேரியில் நான் போன தடவை சொல்லியிருந்தேன், ஒரு பங்கு கடையில் போய் கூல்ட்ரிங்க் சாப்பிட்ட ஒரு குழந்தை அப்படியே மயக்கம் போட்டு விழுந்து அந்த தாய் அந்த குழந்தைய கொண்டு போய் பாண்டிச்சேரியிலையும் வேறு ஆஸ்பத்திரிகளையும் காட்டி எந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ண முடியாமல் நாங்கள் ட்ராக் பண்ணி காரில் சென்னைக்கு கூட்டிகிட்டு வந்து ரெண்டு ஆஸ்பத்திரியில் போய் எந்த எதுவுமே ஒன்றும் தெரியாமல் கடைசியில் சைல்ட் ட்ரஸ்ட்டுக்கு போயிட்டு அங்கே நான் ஒரு டீம் ஆஃப் டாக்டர்ஸோடு ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அங்கே வந்து காட்டி அப்போ தான் தெரிஞ்சது அந்த குழந்தைக்கு இன்னும் ட்ரிப்ஸ் கூட கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயிறெல்லாம் க்ளீன் பண்ணி பார்க்கும்போது என்ன அந்த குழந்தைக்கு போச்சு அந்த ட்ரிங்க் மூலியமான யாருக்குமே தெரியல. ஸோ எந்த கடையில் என்ன மாதிரி பொருட்கள் இருக்குது, குழந்தைங்க பத்து ரூபாய் கொடுத்து டக்குன்னு வாங்கி சாப்பிட்டுடுறாங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுடுறாங்க. ஸோ எதில் வந்து கலப்படங்கள் வருது, எதில் வந்து ட்ரக் அப்யூஸ் இருக்குது, எதுவுமே தெரியல. அண்ட் ட்ரக் மெனஸ் இப்போ அஃப்கோர்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. அதாவது சுகா நம்ம நினைக்காத இடங்கள்லாம் இருக்குது, ஸ்கூல் ஜோனில் இருக்குது, தெருக்கள்ல இருக்குது, பங்கு கடைகளில் இருக்குது. ஸோ இதை நீங்கள் வந்து கண்காணிக்கிறது ரொம்ப கஷ் கடினமான விஷயம். இருந்தாலும் ஜனங்க பொது பொதுமக்களோட சப்போர்ட்டோட நம்ம கம்யூனிட்டி ஒன்றா சேர்ந்ததுன்னா இதை கண்டிப்பாக எங்கேயோ ஓரளவு நம்ம வந்து ஒரு விஜிலன்ஸ் வச்சுக்க முடியும்.
Safe streets for all, பெண்களுக்காகட்டும், செயின் ஸ்நாச்சிங் ஆகட்டும், பெட்ரோலிங்னு அப்போ ஒன்று இருந்துச்சு. நைட் ஆச்சுன்னா பெட்ரோலிங், நைட் பெட்ரோலிங்னு இருந்தது. ஒரு ஜீப் வரும், பைக்ஸ் வரும், அப்புறம் போலீ ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்ன்னு இருந்தாங்க. அப்படிலாம் இருந்தது. கூர்க்கா இருந்த காலம் இருந்தது. ஒரு ஒரு வீட்லேருந்தும் ஆளுக்கு ஒரு நூறு ரூபாயோ பத்து ரூபாய் முடிந்ததை கொடுப்பாங்க. கூர்க்கா ஸ்ட்ரீட்ஸ்லாம் சுற்றிட்டே இருப்பாங்க, தட்டிகிட்டே இருப்பாங்க. ஸோ தெருக்களில் ஒரு பாதுகாப்புன்னு ஒரு ஒரு ஒன்று இருந்தது. இப்போ நைட் பெட்ரோலிங், டே பெட்ரோலிங் கண்டிப்பாக போலீஸ் வந்து இதுக்கு கவர்மெண்ட் போலீஸ்லாம் சேர்ந்து அதை அந்த முயற்சி எங்கள் வாலண்டியர்ஸ்லாம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அவங்க சப்போர்ட் இருந்து இது நல்லபடி நடக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். அதை கல்டிவேஷனுக்கு எப்படி கொண்டு வருது, அவங்களுக்கு எப்படி ஒருத்தருக்கு இருக்குன்னு சொன்னால் தெரிவிச்சா போகிறோம், நாங்கள் அந்த ஃபாரஸ்டேஷன் பண்ணி கொடுத்துட்றதுக்கு எங்ககிட்ட ஒரு டீம் இருக்குது. ஒரு ஃபாரஸ்ட் அஃபாரஸ்டேஷன் சொல்கிறது டீஃபாரஸ்டேஷன் பண்ணாமல் அந்த கல்டிவேஷன் பண்ணி அந்த ஃபார்மருக்கே கொடுத்துடலாம். அது எப்படி முன்னுக்கு கொண்டு வருது, எப்படி பண்ணுறதுன்றது செய்யறதுக்கு கூட எங்களுக்கு இருக்குது. வேர் ஹவுசிங் பண்ணுறதுக்கும் இருக்குது. அவங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ், அவங்களுக்கு பண்ணுற இன்சூரன்ஸ் எல்லாமே ஃபார்மர்ஸோட ரொம்ப ஸ்ட்ராங்காக நாங்கள் சில கம்பெனிஸோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ப்ரோக்ராம் நடந்துட்டுருக்கு. ப்ளூ க்ரீன் நேச்சர் கன்சர்வேஷன் பேர். அதாவது நீர்நிலைகளும் நிலமும் பாதுகாக்கப்படணும். நீர்நிலைகள்னா பாண்ட்ஸ், ரிவர்ஸ், இதெல்லாம் நம்ம எப்படி அதை திருப்பி ரிவைவ் பண்ணுறதுன்னு என்னோட அருண் கிருஷ்ணமூர்த்தியோட டிஸ்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அருண் வந்திருக்காங்களா தெரியல, பட் அவரோட சேர்ந்து இந்த பாண்ட்ஸ் கிளீனிங், ரிவர்ஸ் கிளீனிங், எங்கெங்க நீர்நிலைகளை சுத்தப்படுத்தி மேம்படுத்த முடியுன்றதை ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். Health for all age groups, யாருக்கா ஏதாவது ப்ராப்ளம்னா உடனே மெடிக்கல் ஃபெசிலிட்டி எந்த இடத்துல ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா காப்பாற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி சூழ்நிலைகள் நிறைய இருக்கு. ஸோ மெடிக்கல் நம்ம மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் டிஸ்ட்ரிக்ஸில் அந்த டிஸ்ட்ரிக்ட் எப்படி கொண்டு போய் சேர்க்கறது, ஐ கேம்ப்ஸ் எப்படி பண்ணுறது, பிளட் பிளட் டொனேஷன்ஸு ப்ளஸ் நம்ம செய்யக்கூடிய கிளினிக்கல் சப்போர்ட், அதுவும் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் bharatha seva மூலியமா. எஜுகேஷன் முக்கியமாக சொல்ல வேண்டியது படிப்பை பற்றி. பேரண்ட்ஸ் நம்ம ஊரில் வந்து என்ன நினைக்கிறாங்க, ஸ்கூலில் மட்டும்தான் கல்வின்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப தவறு. பேரண்ட்ஸும் ஸ்டூடெண்ட் டீச்சர்ஸும் எல்லாம் சேர்ந்து வளர்க்கறது பேர் தான் கல்வி. வெறும் புத்தகத்தில் இருக்கிறது மட்டும் கல்வி இல்லை. ஒரு குழந்தைக்கு இமோஷ்னல் ஹெல்த்னு ஒன்று இருக்கு. இமோஷன் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் படிப்பே வரும். ஒரு கிளாஸ்ல போய் நீங்கள் உட்கார வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த குழந்தை என்ன மனநிலையில ஸ்கூலுக்கு வருது, எப்படி படிக்கிறது, என்ன பண்ண முடியும், அந்த ஏஜ்ல என்ன பண்ண முடியும், உடனே கொண்டு போய் ரொம்ப இன்னைக்கே படிச்சு நாளைக்கே கலெக்டர் ஆயிடும்ன்ற ஆட்டிடியூட் இல்லாம ஒரு குழந்தைய வளர்க்கறதுன்றது தான் கல்வி. அது என்னெல்லாம் நம்ம சொல்லி கொடுக்குறோம், physical, mental, social, ethical, cultural எல்லாமே இருக்கு அந்த படிப்புல. ஸ்கில் டெவலப்மெண்ட், ஒரு எல்லா குழந்தைங்களுக்கும் ஏதோ ஒரு திறமை இருக்கு.
அந்த திறமையை மேம்படுத்தக்கூடியது தான் கல்வியை ஒழிய உ- உங்களுக்கு இது தெரியாதுன்னு சொல்றது பேர் கல்வி இல்லை. கான்ஃபிடன்ஸ் கொடுக்கறது தான் கல்வியை ஒழிய காம்படிஷன் கொடுக்கறது கல்வி இல்லை. எந்த குழந்தைக்கும் நீங்க சேர்க்கும் போது, எந்த குழந்தைய சேர்த்தாலும் வீட்டுல நீங்க சைக்காலஜியோட குழந்தைங்களை சரியான மனசு மன மனப்பான்மையோட நீங்க அடிக்க அப்யூஸ் பண்ணாம பொறுமையோட வளர்க்குற ஒரு அவேர்னஸையும் நாங்க இப்போ கொண்டு வந்துட்டு இருக்கோம். பள்ளிகள், வில்லேஜ் பள்ளிகளுக்கெல்லாம் என்ன பண்ண முடியுமோ அதையும் பண்றதுக்கு தொடங்கி இருக்கோம். என்வாயரன்மெண்ட், நம்மளை சுத்தி இருக்கிற என்வாயரன்மெண்ட், சுகாதாரம், தெருக்கள் இருக்கிற குப்பைகள், இதெல்லாம் கரெக்டான ஆளுங்க கிட்ட தெரிவிச்சு அதையெல்லாம் சுகாதாரமாக நீங்க வைத்தாதான் டிசீஸ் ஸ்ப்ரெட் எங்கேயுமே உங்களுக்கு சுகாதாரமா வாழக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியும் நம்ம கொண்டு வர முடியும். இதெல்லாம் நான் சொன்னதுக்கு அர்த்தம் என்னன்னா, ஒரு சமுதாயமா bharatha seva மூலியமா கம்யூனிட்டி எல்லாம் ஒன்னா சேர்ந்து நீங்க மெம்பர்ஸ் ஆகி யார் வேணா எங்கேருந்து வேணா வேலை செய்யலாம். நீங்க இங்க தான் வரணும்னு இல்லை, பிசிக்கலா வரணும்னு இல்லை, உங்க ஊர்லேருந்து தொடர்பு கொள்ளலாம், உங்க ஊர்லேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம், ஐடியாஸ் கொடுக்கலாம். நீங்க பொருளோட உதவி பண்ணணும்னா அந்த ஏரியாவுக்கு நீங்க செய்யலாம். நாங்க உங்களுக்கு ஒரு டைரக்ஷன் கொடுத்து ஒரு டீமை செட் பண்ணி உங்களுக்கு ஒரு கூட வேலை செஞ்சு அந்த காரியத்தை முடிக்கிறதுக்கு பார்க்குறோம். இப்போ திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல நேற்றுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது, இந்த குருவிகளை திருப்பி ரிவைவ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த குருவிகள் நல்லபடி நம்ம நம்மளை சுத்தி இருந்த ஒரு பறவை அது. ஸோ அந்த சிட்டுக்குருவியை திருப்பி பார்க்கணுன்றது ரொம்ப அடுத்த ஜெனரேஷனுக்கு அதை நம்ம விட்டுட்டு கூடாது. இப்ப நம்ம செய்யறது எல்லாமே நம்ம குழந்தைங்கள் அடுத்த ஜெனரேஷனுக்கு நம்ம என் மாதிரி ஒரு நாட்டை கொண்டு போய் சேர்க்கிறோம், இந்த நாட்டும் இந்த சமுதாயமும் என்ன மாதிரி நம்ம கொண்டு போய் அவங்களுக்கு சேர்க்கிறோமோ அப்படிதான் இனிமே அந்த தலைமுறை இருக்கும். நாமெல்லாம் அந்த மாதிரி ஒத்துமையா வாழ்ந்து நம்ம செய்யறோன்ற பண்பாடு வந்தாதான் அந்த குழந்தைங்களுக்கும் நம்ம ஏதோ செய்யணும், இந்த நம்ம மத்தவங்களை பத்தியும் நினைக்கிறோன்ற ஈடுபாடு வரும். ஸோ இதெல்லாம் பாயிண்ட்ஸ். பாரத் மார்க்கெட் திருப்பி ராகவேந்திர மண்டபத்துல நாங்க லாஸ்ட் டைம் பண்ண மாதிரி ஆகஸ்ட்ல திருப்பி பண்றோம். அப்போ அந்த ஐம்பது பிளான்ட்ஸ் அங்க நட்டு சாரோட பிறந்த நாளைக்கு நாங்க அந்த ஐம்பதாவது வருஷத்தை மார்க் பண்ற மாதிரி ஒரு ஐம்பது எழுபத்தஞ்சு சாப்ளிங்ஸ் அதெல்லாம் நாங்க அன்னைக்கு பண்றோம். பண்ணிட்டு எங்களை தொடர்பு கொண்டா நம்ம வாலண்டியர்ஸ் அவர் பேர்ல இந்த வருஷம் எல்லா இடத்துலயும் செடிகள் வைக்கிறோம், மரங்கள் நடுறோம். ஆஹ் அது ப்ராஜெக்ட் பூமி, ரஜினிகாந்த் பூமி ப்ராஜெக்ட் நான் பேர் வச்சிருக்கேன். ஸோ ஸோ அந்த சீட்ஸ் வேணா நம்ம வாலண்டியர்ஸே எல்லா மாவட்டத்திலையும் கொடுத்துருவாங்க, செடி வேணாலும் கொடுத்துருவாங்க. நீங்க அதை கொண்டு போய் வச்சாலே போதும், அதை பாதுகாத்து உங்க நண்பனாக நினைச்சு சாரா நினைச்சு அதை அதுக்கு ஒரு ஊக்கம் கொடுத்தீங்கன்னா அதை நீங்க வளர்க்கலாம். எங்க வாலண்டியர்ஸ்கிட்டே நீங்க வாங்கிக்கலாம். அதுக்கு நீங்க செலவு பண்ணணும் கூட இல்லை, அவங்களே பிளான்ட்ஸும் கொடுத்துருவாங்க. எங்க ட்ரீ பிளான்டிங் ப்ரோக்ராம் இந்த பூமி ப்ராஜெக்டை சார் பேர்ல நல்லபடி தமிழ்நாட்டுல பண்ணி மழை வளம், பூமி வளம் அதை நல்லபடி கொண்டு வந்து நல்ல பச்சை பசேலுன்னு ஒரு நாடாக நம்ம மாற்று முயற்சியில இறங்குவோம். போட்டுக்கோ. உங்களோட உங்களோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப முக்கியமாகுது பாரத சேவாக்கு. So we welcome you first as members and then as press, as a citizen first.
Ma'am, first உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you.
Madam, இப்போ வந்து கவர்மெண்ட்டே வந்து நிறைய ஸ்கீம் வந்து வச்சு பண்ணின்னு இருக்காங்க.
ஆ
நீங்கள் தொடர்ச்சி அவங்க கூட ஜாயின் பண்ணி பண்ணுறீங்களா, இல்லை தனியாக பண்ணுறீங்களா?
இல்லை, த அவங்களோடய சேர்ந்து பண்ணுறதுல தவறே இல்லையேப்பா. கலெக்டர்ஸை காண்டாக்ட் பண்ணி, ஆஃபீஸர்ஸை காண்டாக்ட் பண்ணி நமக்கு என்ன வேணுமோ அவங்க கிட்ட கொண்டு போய் தெரிவிக்கணும். நம்ம அதை அந்த அதை கொண்டு போய் சொன்னாதானே அவங்களுக்கும் புரியும். ஸோ அந்த அவேர்னஸ் கொண்டு வரதுக்கு முதல் முயற்சியாக இருக்கும்.
One nought eight one nought eight ஆம்புலன்ஸ்லாம் இருக்குது.
ஆ
நீங்கள் ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக நம்பர் வச்சுருக்கீங்களா, இல்லை அது வந்து ரஜினி சார் பேரை வச்சு ஆம்புலன்ஸ் வைப்பீங்களா?
maybe in the future, maybe in the future. அதுக்கெல்லாம் வேணுங்கிற டீம்ஸ் ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோம் இப்போது. அசிஸ்டன்ஸ்னா என்ன, எமர்ஜென்சினா என்ன, அதெல்லாம் ஃப்யூச்சரில் எப்படி கொண்டு போகணுன்றத ஆராய்ச்சி பண்ணுற டீம் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்ல இருக்காங்க இப்போ.
மேடம், பல காலமாக வந்து குழந்தைங்க வந்து வெளியே விளையாடி நல்லா ஆரோக்கியமாக வளருதா தான் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க, இப்போ கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வைங்கன்றீங்க.
இல்லை இல்லை அப்படி சொல்லலை.
இல்லை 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 மேடம், ஒரு நிமிஷம். அப்புறம் வந்து டேக் போட சொல்கிறீங்க, அவங்களுக்கு ஐடி கார்டு கொடுக்க சொல்கிறீங்க. அது எப்படி மேடம் சரிப்படும் தமிழ்நாட்டில்?
இல்லை, நீங்கள் புரிஞ்சிக்கலன்னு நினைக்கிறேன். அவங்க விளையாடுற அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொன்னேன். வெளியில் அவங்க தாராளமாக விளையாடணும், ஃபீல்டில் விளையாடணும். அப்போ பெரியவங்க பாதுகாப்புக்கு நிற்கணும், தனியாக விட்டுட்டு போகக்கூடாதுன்னு நான் சொன்னேன். அதே மாதிரி நமக்கு தெரியாத ஸ்ட்ரீட்ல இருக்கிற குழந்தைகள், அவங்க எங்கேருந்து வராங்க, எங்கே இருக்காங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, சாப்பிட்றாங்களா, அவங்களுக்கு மருத்துவ எதுவுமே யாருக்கும் தெரியாது. நம்ம ஒரு ஏரியாவை தாண்டி போகிறப்போ பிரிட்ஜுக்கு அடியில் இருப்பாங்க, இன்னொரு இடத்துல இருப்பாங்க. அதுக்கு நம்மளுக்கு அவங்களுக்கு ஒரு ஐடி கொடுத்து இந்த இடத்துல இவங்க இருக்காங்க, இவங்களுக்கு பாதுகாப்பு தேவை, உணவருந்தும் மழைக்காலமாகட்டும் எதுவாகட்டும் பாதுகாப்பு தேவைன்றது தெரியணும். It's a simple documentation.
எல்லா கவர்மெண்ட்லேயும் வந்து ஒரு பேர் வச்சுருவாங்க. டிவி கொடுத்தா கலைஞர் டிவி, அம்மா உணவகம். இப்போ வந்து நீங்கள் மே மேடம் என்ன சொன்னீங்க, ரஜினி சாருக்குன்னு ஒரு நேம் வைக்கணும், மரம். ரஜினி சார் நேமில் வந்து மரம் வருமா?
நீங்கள் எல்லாம் தப்பாகவே புரிஞ்சுக்கிறீங்க நினைக்கிறேன்.
இல்லை இல்லை மேடம், என்னன்னா நீங்கள் சொன்னீங்க அவங்க பேரில் தான் வந்து வச்சு ஒரு பேராக நண்பராக சொன்னீங்க.
இல்லை, இப்போ உங்க வீட்டுல ஒரு ஒருத்தருக்கு பிறந்த நாள் வருதுன்னா அவர் பேர்ல நீங்க ஒரு தானம் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த தானம் பேரே அவங்க பேர் ஆயிடாது இல்லையா? நீங்க வீட்டுல இருக்கிறவோ ஒரு கோயிலுக்கு போறீங்க, பத்து பேருக்கு சாப்பாடு போடுறீங்க, அது பர்மனண்டா அதிலே பேர் ஆயிடுமா? அப்படி கிடையாதுங்க. அந்த ஒரு வருஷத்துக்கு உகந்த மாதிரி ஞாபகம் இருக்கிற மாதிரி சில காரியங்களை செஞ்சு அது உலகத்துக்கும் பயன்படக்கூடியதா இருக்கணுன்றதுக்காக தான் இப்போ அவங்க மகாத்மா காந்தி பேர்ல அன்னைக்கு மகாத்மா காந்தி ஃபவுண்டேஷன், மகாத்மா காந்தி சேரிட்டின்னு பண்றாங்க. இன்னொருத்தர் பேர்ல பண்ணாங்க. என் தாத்தா பேர்லயே பண்றாங்களே. வீட்டில் இருக்கிற நம்ம பெரிய தெரிஞ்சவங்க மட்டும் இல்லை, அப்பா பேர்ல தாத்தா பேர்ல எல்லாம் செய்யறாங்க இல்லையா? அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு இதுல சொல்றது தானே ஒழிய அது பேர்லயே நீங்க வச்சு அதையே அது எல்லா செடிக்கும் அதே பேர் வைக்கணும்லாம் நான் சொல்லவே இல்லையே உங்களை.
ஓகே மேடம், வாலண்டியர்ஸ் இப்போ எவ்வளோ பேர் இருக்காங்க? உங்கள் உங்கள் அச்சீவ்மெண்ட் எவ்வளோவா இருக்கும்?
எதுங்க?
வாலண்டியர்ஸ் இப்போ எத்தனை பேர் இருக்காங்க இப்போ உங்கள் இதில்? இன்னும் எவ்வளோ பேர் வளர்ச்சியில் இருக்கிறீங்க?
ம் ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கும் போது பதினோரு பசங்க இருப்பாங்க, பத்து பசங்க இருப்பாங்க, அப்புறம் நூறு ஆகுவாங்க, அப்புறம் ஆயிரம் ஆகுவாங்க. ஒரு ஸ்தாபனம் ஆரம்பிக்கும் போது பத்து பேர் இருப்பாங்க, அப்புறம் முப்பது பேர் ஆவாங்க. ஒரு டாடா இன்ஃபோசிஸ் கூட பத்து பேர் பதினோரு பேர் கூட ஆரம்பிச்ச ஸ்தாபனங்கள் தான். அது வளரத்துக்கு நேரமும் காலமும் எத்தனை பேரோட கடின உழைப்பும் வேணும்ன்றது காலம் நிர்ணயம் செய்யும். பாரத சேவாவோட ஃபார்மர்ஸ் யூனியன், ஃபார்மர்ஸ் அசோசியேஷன் பெருசாயிட்டே இருக்கு. ஃபார்மர்ஸ் கொஞ்சம் ஏந்து நிக்கிறீங்களா? கல்யாண் சுந்தரம் எங்க? அவங்க எல்லாம் இதோ இருக்காங்க. இவங்க ஃபார்மர்ஸ் அசோசியேஷனோட பிரசிடென்ட்டா இருக்காரு இப்போ. பாரத சேவால அடாப்ட் பண்ணி தான் இப்போ அவனுக்கு. வாப்பா வா. ஹாய், எப்படி இருக்கே? திரும்ப அப்படி பாரு, அப்படி பாரு. இவரை காப்பாத்துறோம். இவரை சரியா நிக்க வச்சு பேசுறதுக்கே கொஞ்சம் பல வாரங்களும் மாசங்களும் ஆச்சு. இப்போ அவர் என்னை பார்த்து எனக்கு ஒரு சின்ன கிருஷ்ண பொம்மையை கொண்டு வந்து கிஃப்டா கொடுத்தாரு. என்ன ஜெகதீஷ், எப்படி இருக்கே? நல்லா இருக்கியா? எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு, கையெடுத்து வணக்கம் சொல்லு. இவங்க தான் அவங்க அம்மா. இவங்க தான் அவங்க எங்க போறதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருந்த ஒரு பீரியட்ல தான் எனக்கு ப எனக்கு வந்த தகவல்னால அந்த தொடர்பு கொள்ள முடிஞ்சுது. தகவல் கிடைக்கலன்னா என்ன ஆயிருக்கும்ன்றது தெரியல. ஏன்னா கடைசி வரைக்கும் அந்த என்ன நடக்குதுன்னே அவங்களுக்கு புரியாம இருந்தது. நீ எதாவது சொல்ல விரும்புறியாமா?
ஃபஸ்ட்டு வச்சோம்ப்பா. இப்போ நிறைய நம்பர்ஸ் மிக்ஸ் ஆகுது. இப்போ தனியாக நாங்கள் எங்களுக்குன்னு ஒரு ஐடி, இமெயில், நம்பர் மாவட்ட ரீதியாக கொடுக்குறோம். ஏன்னா ஒரு நம்பர் இருந்தால் மட்டும் பத்தில், நைட் அண்ட் டே தேவைப்படுது. அட்டென்ஷன் எங்களுக்கு நிறைய வரும், மெடிக்கல் அட்டென்ஷன் வரும், எஜுகேஷன் வரும், இந்த மாதிரி எமர்ஜென்சிஸ் வருது. அதனால் இப்போ ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு நம்பர் எங்கள் வெப்சைட்டில் கொடுத்துட்றோம். அதில் பண்ணிட்டாலே போகிறோம். அட்ரஸும் கொடுத்துட்றோம், யாரை போய் பார்க்கணும், எங்கே பார்க்கணும், என்ன செய்யணுன்றதையும் கொடுத்துட்றோம்.
அப்புறம் காவல்துறையில நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. ஆனா வந்து உங்ககிட்ட அப்ரோச் பண்றதுக்கு நிறைய பேர் பயப்படுவாங்க. அவங்க ஏதாவது தைரியம் சொல்ற மாதிரி ஏதாவது இருக்கா மேடம்?
எனக்கு புரியலப்பா எனக்கு.
காவல்துறையால நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க.
ஆ,
ஆனா வந்து வெளியே போய் நம்ம சொன்னா நம்ம திருப்பி வந்து காவல்துறையால பாதிக்கப்படுவோம் சொல்லிட்டு பயமுறுத்துவாங்க. அது மாதிரி ஏதாவது சோசியல் மெசேஜ் மாதிரி சொல்ற மாதிரி ஏதாவது இருக்குங்களா மேடம்?
அது இவங்களுக்கே நடந்திருக்கு. அது இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு இவங்களுக்கே இருந்தது. பட் இது லாயர் கிட்ட போயிட்டுது, legal division Bharat Seva lawyers கிட்ட போயாச்சு இந்த இது. ஸோ அதுக்கு என்ன ரெமெடி, என்ன பண்ணணுன்றது இப்போ இவங்க தனி கிடையாது, புரியுதா? இப்போ தனியா தனியா விடப்படும் போது என்ன பண்றதுன்னு தெரியாது. ஒரு நாடா சேரும்போது, ஒரு ஸ்டேட்டா சேரும்போது, ஒரு கம்யூனிட்டியா சேர்ந்து இது நம்ம பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டாதான் துணைன்னு ஒன்று இருக்கும். அதே பிரச்சனை நாளைக்கு நம்மளுக்கு வந்தால் அத்தனை பேர் உங்களுக்கும் வருவாங்க. இப்போ நம்ம தனியாக விட்டுட்டு இது நம்ம பிரச்சனை இல்லைன்னு போயிடுறதுனால தான் தனியாக நிறுத்தப்படுகிறார்கள். இப்போ அவங்க தனி இல்லை, ஒரு ஸ்தாபனம், ஒரு நிறைய பேர் அவங்க கூட இருக்கிறதுனால அவங்களுக்கு இப்போ அந்த அந்த பலம் இருக்கு.
அம்மா பக்கம். ஆ, அப்படி அப்படி.
எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். என் பேர் கிருஷ்ணவேணி. இன்னைக்கு ப்ரெஸ் மீட்ல ஒரு பிரதர் கேட்டாங்கல்ல, சார் பர்த்டே அன்னைக்கு செடி நட்டு வைக்கிறதுக்கு அவர் பேரை வைக்கிறீங்களான்னு சொல்லி கேட்டாங்கல்ல. இதே அன்னைக்கு என் பையன் அந்த ட்ரிங்க்ஸ் குடிச்சிருந்தப்ப இதே ப்ரெஸ் தான் வந்தாங்க. அன்னைக்கு ப்ரெஸ் வந்தாங்கன்னு எங்களை எந்த ஹாஸ்பிட்டலுமே சேர்க்கல, எங்களை வெளியில தான் அனுப்புனாங்க. போலீஸும் வந்தாங்க, எந்த ஆக்ஷனும் எடுக்கல. அன்னைக்கு நியூஸ் தெரிஞ்சு டிவியில பார்த்து ஃபேஸ்புக்ல பார்த்து எங்களுக்காக கண்டுபிடிச்சி எங்களை இட்டுட்டு வந்து இன்னைக்கு என் பையன் இருக்கானா அதுக்கு இவங்க தான் காரணம். இத்தனை கேள்வி கேட்கறீங்கல்ல, நல்லது பண்ணவங்களே கேள்வி கேட்கறீங்கல்ல, அதே கம்பெனி ட்ரிங்க்ஸ் பண்ணவங்கள ஏன் அந்த கம்பெனி எடுத்து நீங்க மூடாம வச்சிருக்கீங்க? ஏன் இன்னும் அதுக்கான ஆக்ஷன் எடுக்கவே இல்லை? அப்ப என் பையன் செத்து இருந்தானா அன்னைக்கு அந்த ஆக்ஷன் எடுத்து உங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு நியூஸ். நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் டிவியில போடணும், பேப்பர்ல போடணும், அது மட்டும்தான். ஆனா ஒரு குடும்பம் பாதிப்பு அடைஞ்சிருச்சுன்னா அந்த பாதிப்பு எங்களுக்கு மட்டும்தான். எனக்கு ஹஸ்பண்ட் கிடையாது, இறந்துட்டாங்க. அவங்க இறந்து ஆறு வருஷம் ஆகுது. எனக்கு இப்ப டுவெண்ட்டி சிக்ஸ் நைன்டி ஏஜ்ல இறந்தாங்க. என் பசங்களுக்காக நான் மேரேஜே பண்ணிக்காம படிச்சுட்டு இருந்து இன்ன வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருக்கேன். இப்ப வரைக்குமே நான் நாலாயிரம் ஆறாயிரம் சம்பளம் தான் வாங்குறேன். என் பையனை காப்பாத்துறதுக்குமே சரி, என் பையன் ட்ரீட்மெண்ட்டுக்குமே அம்மா இல்லைன்னா என் பையனே எனக்கு கிடையாது. இன்னைக்கு நல்லது பண்ணவங்களே நிக்க வச்சு இந்த மாதிரி கேள்வி கேட்கறீங்களா? அன்னைக்கு அந்த கம்பெனிக்காரங்களை யாருமே கேட்கவே இல்லையே. இன்னைக்கு அந்த கம்பெனி நல்லா தானே போயிட்டு இருக்கு. அப்ப என் பையன் உயிர் போயிருந்துச்சுன்னா என்ன பண்றீங்க? இன்னைக்கு இந்த கேள்வி கேட்கறீங்களா? அன்னைக்கு யாருமே ஏன் வரல? நீங்க வந்தனாலதான் எந்த ஹாஸ்பிட்டலுமே எங்களை சேர்க்கல. உங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நியூஸ், அவ்வளவுதான்.
என் பையனை காப்பாத்தி கொடுத்ததுக்கு அம்மாவுக்காக நான்
இல்-
பிரஸ்ஸ பொறுத்த வரைக்கும் நீங்க யாருமே வந்து எங்களை தேடி வரல, நாங்களாதான் வெளியில வந்து கொடுத்தோம். நான் ரோட்ல உட்காந்து அழுதேன். எத்தனை பிரஸ் வந்திருக்காங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? பேச்சால பேச முடியாது சார். நான் நடு ரோட்ல உட்காந்து அழுதேன், எனக்கு தெரியும். ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையுமே கிட்டத்தட்ட எட்டு ஹாஸ்பிட்டல் ஏறி இறங்கியிருக்கேன். ஒரு ஹாஸ்பிட்டல்ல கூட என் பையனுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கல. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் வச்சிருந்தேன், பிரைவேட் ஹாஸ்பிட்டலையும் வச்சிருந்தேன். ஒரு ஹாஸ்பிட்டல்ல கூட எங்களை சேர்க்க உள்ள வெளியில அனுப்பிட்டாங்க. இதே பிரஸ் அன்னைக்கு நினைச்சிருந்தாங்கன்னா லோக்கல்ல என் பையனுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கலாம். யாருமே எடுக்கல. இவனை பொழைக்கவே மாட்டான்னு சொல்லி தூக்கிட்டு போக சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட மூணு மாசம் நாற்பத்தி ஆறு நாள் ஐசியூல என் பையன் இருந்தான். சென்னையில Kanchi Kamakoti trust hospital, amount private hospital. அம்மா தான் என் பையனுக்கு பணம் கட்டி இன்னைக்கு என் பையன் நிக்கிறானா அது காரணமே அம்மா தான். கேள்வி ஈஸியா கேட்டுடலாம் சார், அந்த இடத்துல இருந்து பாருங்க, அப்பதான் தெரியும். ஒவ்வொரு நாளுமே இருந்து படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
வேல்முருகன், ஆஹ் நம்ம காட்டேஜ் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக அந்த கவுண்டர்ஸ், பாரத மார்க்கெட் எல்லாம் அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது கல்யாண் சுந்தரம், நான் சொன்ன மாதிரி ஃபார்மர்ஸ் அசோசியேஷன் அவர் டெவலப் பண்ணிட்டு இருக்காரு. இது சவுந்தர் சொல்லிட்டேன். சிவகாசிலேருந்து முருகன் இருக்காங்க, ம- பாரத் சேவா குழு மெம்பர். கோவிந்தராஜ் கோயம்புத்தூர், அவரே வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் தான். இருந்தாலும் பாரத சேவாக்கு ரொம்ப கீனாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது, நம்ம மெம்பர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு ரொம்ப ஹார்டாக எல்லாரும் ஒன்று எஃபர்ட் போட்டுட்டு இருக்காங்க. இவங்க மட்டும் எங்கள் ஸ்டேஜுக்கு வந்தவங்க தான் முக்கியம்னு இல்லை, இங்கே இருக்கிற அத்தனை பேரும் முக்கியம்தான். ஆஹ் எல்லாருமே எங்களுக்கு ஒத்தொத்தரும் ஒரு ஊருக்கு ஒரு ஒரு தூண் மாதிரி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கோபி. நான் செங்கல்பட்டு மாவட்டம் பிஎஃப்சியில் இருக்கேன். அண்ணன் வந்து பல கேள்வி கேட்டாங்க. அதுக்கு அம்மாவும் சரியான பதில் கொடுத்துருக்காங்க. அவர் கேட்ட கேள்வியில் ஒரு கேள்விக்கு நான் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். அவர் என்ன கேட்டார்னா, குழந்தைங்களுக்கெல்லாம் டேக் போடணுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, தெருவில் குழந்தைங்களை வச்சு பிச்சை எடுக்கிறாங்கல்ல. இப்போ நம்ம எல்லாருமே இருக்கோம், நம்ம வீட்டு குழந்தைய தூக்கிட்டு நம்ம வெளியே போகிறோம். போய் கேட்டு பாருங்க, ஆதார் கார்டு கையில் இருக்காது. ஆனால் பிச்சை எடுக்கிறவங்களை கேட்டு பாருங்க, ஆதார் கார்டு ரெட்டியா கையில் இருக்கும், ரெட்டியா கையில் இருக்கும் அவங்க கையில். எத்தனை பேர் வேணாலும் நீங்க கேட்டு பாருங்க. இதை வந்து நாங்கள் நிறைய கேஸ் பிடிச்சிருக்கோம். டேக்கு கொடுக்கணுமான்னு சொல்றீங்க. இதே ஊரப்பாக்கம் பாலத்துக்கு கீழே அஞ்சு குழந்தைங்களுக்கு நாங்கள் டேக் கொடுத்து பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம் செங்கல்பட்டு மாவட்டம் சார்பா. ஒரு ஈஸி, ஒரு தாய் வந்து ஒரு குழந்தைய நானூறு ரூபாய் வாடகைக்கு கொடுக்குறாங்க பிச்சை எடுக்கிறதுக்கு. இதுல எத்தனை பேருக்கு தெரியும்?
குழந்தை வச்சிருக்காங்கன்ட்டு நம்ம பத்து ரூபாய் இருபது ரூபாய் கொடுக்குறோம். அந்த குழந்தைக்கு ஒரு நாள் வாடகை நானூறு ரூபாய். அவங்க குழந்தைக்கு சோறு போடுவாங்களா, தண்ணி கொடுப்பாங்களா? இதை எத்தனை பேர் ஆராய்ச்சி பண்ணிருக்கீங்க? இதெல்லாம் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடியே அம்மா ஆராய்ச்சி பண்ணி எங்களெல்லாம் களத்துல இறக்கி நாங்க இதே செங்கல்பட்டு மாவட்டத்துல அனைத்து ஸ்டேஷன்லயும் நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். கையுங்களவுமா பிடிச்சி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இந்த கேள்விக்கு மட்டும் நான் பதில் சொல்லணும்னு நினைச்சேன். நன்றி, வணக்கம்.
Thank you thank you so much. Anyway press, நீங்கள் உங்கள் சப்போர்ட், உங்களோட அவேர்னஸ், நீங்கள் சொல்கிற விஷயங்கள் ஜனங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது இல்லைன்னா எந்த ஒரு முயற்சியும் வெற்றி பெறாது. நீங்கள் அதை கொண்டு போய் கரெக்டாக தெரிவித்து இதை ஒரு பீப்புள்ஸ் மூமெண்ட்டாக நீங்களும் சேர்ந்து இருந்து, நீங்கள் வெறும் ப்ரெஸ்ஸாக நினைக்காதீங்க உங்களை, நீங்கள் ஒரு சிட்டிசனாக நினச்சி பாருங்க. அதை எங்கள் கூட சேர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கொண்டு போய் சேர்த்தீங்கனாலே போதும்.
இப்போ செல்லு இந்த பயன்படுத்துறது இல்லையா, பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் செல்லே மூழ்கிடுறாங்க. குழந்தை எங்கே போய் விளையாடுதுன்னே அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆமாம்
அதனால நிறைய பேர் கடத்தி கொண்டு வர்றாங்க.
ஆமாம்.
அப்போ அதுக்கு ஒரு ஐடி கார்டு இருந்தால் அது பொருத்தமாக இருக்கும்.
இல்லை, குழந்தைங்க எங்கே போனாலும் ஜிபிஎஸ் மாதிரி ஒரு ட்ராக்கிங் இருக்கணுங்க. எங்கே இருந்தாலும் பாதுகாப்பு இருக்கணும், கண்காணிப்பு. இப்போ நாங்கள் கொஞ்ச நேரம் பார்த்துக்குறோம், அப்புறம் இன்னொருத்தர் கொஞ்ச நேரம் பார்த்துக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்குள்ள அந்த அந்த ஏரியாக்கே ஒரு விஜிலன்ஸ்ன்னு ஒன்று இருக்கணும். அது பிளே கிரவுண்டில் விளையாடினாலும் சரி, தெருவில் விளையாடினாலும் சரி, வீட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி, விஜிலன்ஸ்ன்னு ஒன்று இருக்கணும். அதே மாதிரி ஹெல்த் பற்றி நான் சொல்லிட்டு இருந்தேன். குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன கோல்டோ காஃபோ ஜுரமாக இருந்தால் உடனே கொண்டு போய் மருத்துவர்கிட்ட காட்டணும். நம்மளா அதை நினச்சிக்க கூடாது, நம்மளா அது சரியில்லை, இது சரியாயிடும் நினச்சிக்க கூடாது. மருத்துவர்கிட்ட காட்டி மருத்துவத்துக்கு என்ன காட்டணுமோ காட்டி அதுக்கு வேணுங்கிற ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கணும். அந்த அவேர்னஸ் ஜனங்களுக்கு வரணும். ஸோ பொதுவாக நீங்கள் எல்லாரும் இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த மூமெண்ட்டை நல்லபடி கொண்டு போய் ஜனங்க கிட்ட சேர்த்து சக்ஸஸ்ஃபுல்லாக அதை பண்ணி நம்ம ஒரு நாடாக தலை நிமிர்ந்து தமிழ்நாடு நிற்கணுன்றது எங்களுடைய விருப்பம்.
Good evening ma'am.
Seva volunteer வேணும். தெருக்கு தெரு நம்மளுக்கு ஒரு வாலண்டியர் இருக்கணும். எஸ், இந்த தெருவில் இது, இந்த தெருவில் இது, இந்த ஏரியாவில் இது தெரிவிக்கிறதுக்கு ஒரு வாலண்டியர் வேணும். முதல் முயற்சியாக நாங்கள் இப்போ அதுதான் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்சம் காலம் ஆனாலும் பரவாயில்ல, முயற்சி இருக்கட்டும். Thank you.